வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நைட்லேருந்து மழை பெஞ்சினே தான் இருக்குது. இப்போ நம்ம ரோட்டில் எவ்வளோ தண்ணி சேர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம வீட்டு முருங்கை மரம், முருங்கை இலை பொடி. இந்த மழைக்கு அதுவுமா ஒரு முருங்கை இலை பொடி தோசை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பிட்லாமா? நீங்களும் ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஒரு தோசை ஊற்றி அந்த தோசையில் அப்படியே முருங்கை இலை பொடி அதை தூவிட்டு ஒரு பக்கம் திருப்பாமல் நெய் ஊற்றிடுங்க, நெய் ஊற்றிங்க, எண்ணெய் ஊற்றிடுங்க, எண்ணெய் ஊற்றிங்க, அப்படியே பிரட்டி போட்டு சாப்பிட்டா அந்த மழைக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு ஒரு காஃபி சாப்பிட்டா. அடுத்த ஒரு தோசைக்கு சட்னி கிட்னி எதுவும் வேண்டாம். இது கருவேப்பிலை பொடி, இது கருவேப்பிலை பொடி, இது முருங்கை இலை பொடியோட டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் ரெண்டுக்கும் சலிச்சதில்லை, ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு பிடிக்கணும்னு என்ன சொன்னீங்க, அது மாதிரி ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை வந்து முடி நல்லா வளரும். ஓகே, இது கருவேப்பிலை பொடி தோசை. இந்த கடாயை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், எண்ணெயே ஊற்று, ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லை. ஆனால் தோசை வேறு லெவலில் வந்து பாருங்கள். தொட்டுக்கிறது எதுவுமே தேவையில்லைங்க, இது போதும் எனக்கு. வாங்க சாப்பிட்லாம். என்ன லைனாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதில் இப்போ டெலிவரி கொடுக்க வேண்டியது. மழை பெஞ்சுன்னு இருக்குது, எப்படா போகிறதுன்னு இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து செஞ்சுருக்கிறது ஒரு தோசைக்கு கருவேப்பிலை பொடி, ஒரு தோசைக்கு முருங்கை இலை பொடி, அவ்வளோதான். எதுவுமே எண்ணெய் கூட இல்லைங்க. சில பேர் நெய், எங்கள் வீட்டு நெய் பாருங்கள், எங்கள் ஒய்ஃபு பையனா நெய் ஊற்றிப்பாங்க. நான் கொஞ்சம் குண்டாக இருக்கிறதால குறைக்கணும்னு சொல்லிட்டு எண்ணெய் கிண்ணெய் நெய் எது ஊற்றிக்கிறது. இந்த நெய் அப்படி லைட்டாக அந்த முருங்கை இலையில கருவேப்பிலை தாளி சாப்பிட்டா, சரி சார் ஊற்றின்னு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். இது உள்ளே இப்போ பொடி இருக்குது, அருமையாக இருக்கும். இந்த சாப்பிட்டுன்னு காஃபி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் சாப்பிட்ட அப்புறம் சாப்பிடுவாங்க. சில பேர் எங்கள் ஒய்ஃபெல்லாம் தோசை இருக்கணும், பக்கத்தில் காஃபி இருக்கணும். தோசை ஒன்று சாப்பிட்டு காஃபி ஒன்று சாப்பிடுவாங்க. எல்லா பொடியும் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எந்த பொடி வேணாலும் கேளுங்க. சென்னை பொறுத்து நான் வீட்டில் இருந்து தரேன். வேறு ஊர் கோயம், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், அந்த மாதிரி கன்னியாகுமரி, எங்கே வேணாலும் இந்தியா ஃபுல்லாக, வேர்ல்டு ஃபுல்லாக கொரியரில் அனுப்பிச்சிடுவோம். ஓகே, thank you. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அப்போ ரெக்கார்ட் ஆகிற கூட தெரியல எனக்கு, அப்படி ஏதாச்சும் பேசினே இருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். Thank you. இன்னைக்கு அது முடிச்சுட்டு இந்த இதெல்லாம் பேக் பண்ணி டெலிவரி இருக்குது. நான் நெய் பாட்டில் வாங்கி வாங்கிருக்கேன், கை வைக்க வேணாம். நெய் வேறு லெவலில் இருக்குது, டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பசு நெய். Thank you. டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.